அலுவலகம் முடிந்து விமலும் நிஷாவும் கிளம்பத் தயாராக இருந்தனர். அவர்கள் பார்க்கிங் பகுதிக்கு வந்தபோது வானம் திடீரென கருத்து கனமழை பெய்யத் தொடங்கியது. பார்க்கிங் பகுதிக்குள் காரை எடுக்கும்போது காரில் குடைகள் இல்லை என்பதை விமல் கவனித்தார். விமல், ஐயோ நிஷா, மழை பலமா இருக்கு, குடையும் கொண்டு வரல, நாம் என்ன பண்றது? இங்கேயும் பார்க்கிங்ல நம்ம கார் தான் கடைசியா இருக்கு, மழை நிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம் என்று சலிப்புடன் கேட்டார். நிஷா மழையை பார்த்தாள். அவளுக்கு உற்சாகம் பொங்கியது. அவள் மழையைக் கண்டு ஒரு சிறிய சாகசத்தை உருவாக்க விரும்பினாள். நிஷா, ஹே பேபி, என்ன மழை பெய்தால் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? இதுதான் நமக்கு கிடைச்ச சர்ப்ரைஸ். நாம ஏன் மழையில் நனையக்கூடாது? வாங்க, மழையில் ஒரு ரொமான்டிக் டான்ஸ் ஆடலாம் என்று உற்சாகமாக கேட்டாள். விமல் நிஷாவின் இந்த கலகலப்பான ஐடியாவை கேட்டு அதிர்ச்சியடைந்தார். நிஷா, என்ன சொல்றே? நமக்கு இப்பவே லேசான காய்ச்சல் இருக்கு. மழையில் நனைந்தால் இன்னும் உடம்பு சரியில்லாம போயிடும். நீ சும்மா இரு சுட்டி என்று கண்டித்தார். நிஷா விமலின் கையை பிடித்துக்கொண்டு கெஞ்சினாள். ஐயையோ பேபி, நீங்க தான் என் பாசமான அண்ணா, கவின் சொல்வது போல பாவனை செய்தாள். ஒரு நாள் மழையில் நனைந்தால் என்ன? அதுவும் என் பேபியோடு ரொமான்ஸாக நனைந்தால் அது என் லைஃப்ல ஒரு மறக்க முடியாத விஷயம். ப்ளீஸ், நீங்க சீரியஸா இருந்தா நான் தனியாகத்தான் டான்ஸ் ஆடுவேன். விமல் வேறு வழியின்றி நிஷாவின் ஆசையை நிறைவேற்ற முடிவு செய்தார். விமல் நிஷாவின் அந்த கள்ளமில்லாத உற்சாகத்தைக் கண்டு தன் சீரியஸ் முகத்தை மாற்றினார். விமல், சரி நிஷா, உன் ஆசைதான் என் விதி. ஆனா நீ அதிகமா நனையக்கூடாது. நான் உனக்கு ஒரு கண்டிஷன் போடுறேன். நாம ரெண்டு பேரும் மழையில் ஒரு சின்ன சுட்டித்தனமான டான்ஸ் ஆடணும். விமலும் நிஷாவும் காரை லேசாக பார்க்கிங் லாட்டில் நகர்த்தி அதன் ஓரத்தில் நின்றனர். நிஷா தன் புடவையின் முந்தானையை லேசாக விலக்கிவிட்டு மழையில் நனைந்து கலகலவெனச் சிரிக்க ஆரம்பித்தாள். நிஷா விமலின் கையை பிடித்து மழை துளிகளை ரசித்துக் கொண்டே பாட ஆரம்பித்தாள். அது ஒரு பழைய தமிழ் பாடலின் மெலடி. நிஷா விமலின் அருகில் நின்று, இந்த மழையில நனையணும், உங்க கூட சேரணும், உங்க அன்பை உணரணும், இதுதான் என் காதல். விமல் நிஷாவின் கைகளை பற்றி கொண்டு அவள் மழையில் நனைவதைக் கண்டு தன் சோர்வை மறந்தார். விமல் நிஷாவை மெல்ல அணைத்து மெதுவாக ஆட ஆரம்பித்தார். அவர்களின் நடனம் பார்க்கிங் லாட்டில் உள்ள கார் விளக்குகளின் ஒளியில் ஒரு ரொமான்டிக் காட்சியாக அமைந்தது. விமல் நிஷாவின் காதில் கிசுகிசுத்தார். நிஷா, நீ ஒரு பைத்தியக்காரி. ஆனா உன் கூட இந்த மழையில் டான்ஸ் ஆடுறது என் லைஃப்ல ஒரு புது ஃபீலிங். நீதான் என் ரொமான்டிக் வானிலை.
திடீரென மழை பலமாக பெய்யத் தொடங்கியது. விமலும் நிஷாவும் முழுமையாக மழையில் நனைந்தனர். நிஷா விமலின் மார்பில் சாய்ந்து கொண்டாள். நிஷா, ஹே பேபி, இப்ப எனக்கு ரொம்ப சில்லுன்னு இருக்கு. நீங்க என்னை ரொம்ப டைட்டா அணைத்து கொள்ளணும். அப்போதான் எனக்கு குளிர் போயிடும். நீங்க தான் என் லைஃப்ல இருக்கிற பெரிய அணைப்பு என்று உணர்ச்சி வசப்பட்டு விமலை இறுக்கமாக அணைத்து கொண்டாள். விமல் நிஷாவின் ஈரமான உடலை தன் கைகளால் இறுக்க அணைத்து கொண்டார். அவருடைய அன்பு நிஷாவின் குளிரையும் பயத்தையும் போக்கியது. விமல், நிஷா, என் சுட்டி வைஃப், நீதான் என் எல்லாமே. நீ சும்மா ஒரு விளையாட்டுக்குத்தான் இந்த மழையை கூப்பிட்டே. ஆனா இந்த மழைதான் உன் மேல நான் எவ்வளவு லவ் வச்சிருக்கேன்னு எனக்கு புரிய வச்சது. உன் மேல நான் வச்சிருக்கிற பாசம் இந்த மழையை விட பெரியது என்று உணர்ச்சி பூர்வமாக கூறினார். அவர்கள் இருவரும் சிறிது நேரம் மழையில் நனைந்தபடியே ஒருவரையொருவர் இறுக்கமாக அணைத்துக் கொண்டிருந்தனர். அந்த தனிமையான பார்க்கிங் லாட் விமல் மற்றும் நிஷாவின் காதலின் ஆழத்தை வெளிப்படுத்தும் ஒரு உணர்ச்சி பூர்வமான களமாக மாறியது. சற்று நேரம் கழித்து அவர்கள் காரில் ஏறினர். நிஷா விமலை பார்த்து சிரித்தாள். இந்த மழை காதல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பேபி. இப்போ நீங்க எனக்கு காபி சாக்லேட் செஞ்சு தரணும். அதுதான் என் சுட்டியோட பரிசு. விமல் நிஷாவின் ஈரமான முகத்தை துடைத்து, சரி நிஷா, உன் ஆசைதான் என் விதி. நான் உனக்காக என்ன வேணும்னாலும் செய்வேன். நீதான் என் லைஃப் என்று தன் அன்பை வெளிப்படுத்தினார். அந்த நாள் விமலின் டென்ஷனையும் மழையின் குளிரையும் நிஷாவின் சுட்டித்தனமான காதலும் விமலின் உணர்ச்சி பூர்வமான அணைப்பும் வென்ற ஒரு காதல் காவியமாக அமைந்தது. விமலுக்கு தங்கள் நிறுவனத்தின் மிக முக்கியமான, அதிக கவனமும் பொறுப்பும் தேவைப்படும் ஒரு புதிய ப்ராஜெக்டை, ப்ராஜெக்ட் ஜெனசிஸ், கையாளும் பொறுப்பு வந்தது. இது மிகப்பெரிய சர்வதேச வாடிக்கையாளர் பற்றிய திட்டம். விமலின் வேலைப்பளு அதிகமாக இருந்ததால் அந்த ப்ராஜெக்டின் ஒரு முக்கியமான பிரிவுக்கு நிஷாவை தலைமை பொறுப்பாளராக நியமித்தார். விமல் தன் கேபினில் நிஷாவுடன் பேசிக் கொண்டிருந்தார். விமல், நிஷா, இது ரொம்ப சீரியஸான ப்ராஜெக்ட். இதுல உன்னோட ஒரு சின்ன தவறு கூட பெரிய பிரச்சனையை உருவாக்கும். நீ இந்த வேலையை ஏத்துக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஆனா உன்னோட சுட்டித்தனம் இந்த ப்ராஜெக்டை பாதிக்குமோன்னு எனக்கு லேசான பயம் இருக்கு என்று தன் கவலையை வெளிப்படுத்தினார். நிஷா விமலின் கவலைகளை பார்த்தாள். அவள் தன் சுட்டித்தனமான முகத்தை மாற்றி ஒரு பொறுப்பான ஊழியர் போல பேசினாள். நிஷா, ஹே பேபி, நான் உங்களோட மனைவிதான். ஆனா ஆபீஸில் நான் ஒரு ஊழியர். என் மேல நம்பிக்கை இல்லையா? என்னோட சுட்டித்தனம் நான் சீரியஸான வேலை பார்க்கிறப்போ உங்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸை கொடுக்கும். நான் ஜெயிச்சு காட்டுவேன். நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணணும் என்று உறுதியாகச் சொன்னாள். விமல் நிஷாவின் உறுதியை பார்த்து அவளுக்கு அந்த பொறுப்பை வழங்கினார்.
நிஷா தன் ப்ராஜெக்ட் டீமுடன் வேலையை தொடங்கினாள். ஆரம்பத்திலிருந்தே அவள் தனது சுட்டித்தனமான பாணியை கொண்டு வந்தாள். மற்ற ஊழியர்கள் அனைவரும் டென்ஷனாக இருந்தபோது நிஷா அவர்களை சிரிக்க வைத்தாள். நிஷா ப்ராஜெக்ட் மீட்டிங்கில் பேச ஆரம்பித்த போது, நண்பர்களே, இந்த ப்ராஜெக்ட் ஒரு பெரிய மலை ஏறுற மாதிரி. ஆனா நாம எல்லாரும் சிரிச்சுக்கிட்டே ஏறணும். யாரு ரொம்ப டென்ஷனாக இருக்கிறாங்களோ அவங்க என் கூட சேர்ந்து ஒரு ரொமான்டிக் டான்ஸ் ஆடணும் என்று வேடிக்கையாக சவால் விடுத்தாள். நிஷாவின் இந்த கலகலப்பான அணுகுமுறை டீமின் டென்ஷனை குறைத்து ஒரு நேர்மறை சூழலை உருவாக்கியது. விமல் ப்ராஜெக்ட் மீட்டிங் ஹாலுக்கு வந்து நிஷா டீமை வழிநடத்தும் விதத்தை ரகசியமாக பார்த்தார். அவள் சிக்கலான தரவுகளை கூட வேடிக்கையான கார்ட்டூன்கள் மற்றும் விமல் நிஷாவின் திருமண வாழ்க்கை சம்பவங்களை கொண்டு எளிமையாக விளக்கினாள். நிஷா ஒரு சிக்கலான ஃபைலை பற்றி பேசும்போது, பாருங்க, இந்த ஃபைல் என் பேபியோட கோபத்தை போல ரொம்ப சீரியஸா இருக்கு. ஆனா அதுக்குள்ள ஒரு சின்ன சாக்லேட் மாதிரி சந்தோஷமான விஷயம் ஒளிஞ்சிருக்கு. நாம் அதை கண்டுபிடிக்கணும் என்று பேசி அனைவரையும் சிரிக்க வைத்தாள். விமல் நிஷாவின் இந்த வித்தியாசமான அணுகுமுறையை பார்த்து வியந்து போனார். அவள் தன் சுட்டித்தனத்தால் கடினமான வேலையை கூட சுவாரஸ்யமாக மாற்றுகிறாள் என்பதை உணர்ந்தார். 2 வாரங்களுக்கு பிறகு நிஷாவின் தலைமை பொறுப்பில் அந்த ப்ராஜெக்டின் முதல் பகுதி வெற்றிகரமாக முடிந்தது. விமலுக்கு பெரிய நிம்மதி ஏற்பட்டது. விமல் நிஷாவின் கேபினுக்குள் விரைந்தார். நிஷா தன் வெற்றியை பார்த்து புன்னகைத்தாள். விமல் நிஷாவின் கைகளை பிடித்து கண்களில் நீர் ததும்ப பேசினார். நிஷா, நான் உன்னை தவறா நினைச்சிட்டேன். உன்னோட சுட்டித்தனம்தான் இந்த ப்ராஜெக்டுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். நீ என் லைஃப்ல இருக்கிற ஒரு பெரிய அதிசயம். நான் உன்னை பார்த்து ரொம்ப பெருமைப்படுறேன் என்று உணர்ச்சி பூர்வமாக பாராட்டினார். நிஷா விமலின் இந்த உணர்ச்சி பூர்வமான புகழ்ச்சியை கேட்டு அவரை இறுக்கமாக அணைத்து கொண்டாள். நிஷா, பேபி, இந்த சுட்டி வைஃப் எப்பவும் உங்க மேல அன்பு வச்சிருக்கேன். நான் என் வேலைக்கு பயப்பட மாட்டேன். நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணினா நான் உலகத்திலேயே பெரிய ப்ராஜெக்டை முடிச்சு காட்டுவேன். இப்போ என் வெற்றிக்கு பரிசாக நீங்க என் கூட சேர்ந்து நான் தான் என் மனைவியோட பேபின்னு ஒரு சத்தம் போடணும் என்று சுட்டித்தனத்துடன் சவால் விடுத்தாள்.
விமல் நிஷாவின் இந்த கலகலப்பான சவாலை ஏற்றுக்கொண்டார். விமலும் நிஷாவும் சேர்ந்து கேபினுக்குள் சத்தமாகச் சிரித்துக்கொண்டே, நான் தான் என் மனைவியோட பேபி என்று கத்தினார்கள். கவின் மற்றும் பவானி உட்பட மற்ற ஊழியர்கள் விமலின் இந்த சவாலையும் காதலையும் கேட்டுச் சிரித்தனர். விமல் தன் மனைவிக்கு பெருமை பார்வையை அளித்தார். விமல், நிஷா, உன் சுட்டித்தனம்தான் என் எல்லா திட்டத்துக்கும் வெற்றி. நீதான் என் லைஃப்ல இருக்கிற பெரிய surprise. I love you darling. அந்த நாள் நிஷாவின் சுட்டித்தனமான திறமையும் விமலின் உணர்ச்சி பூர்வமான பெருமிதமும் நிறைந்த ஒரு காதல் காவியமாக அமைந்தது. விமலுக்கு புரிந்தது, நிஷாவின் சுட்டித்தனம் அவளுடைய திறமைக்கு ஒரு பெரிய பலம்.